வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஏவியூ ஆட்டோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஆட்டோ. இந்த ஆட்டோ வந்து நான் தற்சமயம் வாங்கின ஆட்டோ. இந்த ஆட்டோ இப்போ என்ன விலை போகுது யாழ்ப்பாணத்துலேன்றதை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். பாருங்க, ஆட்டோ எல்லாம் ஒரிஜினல் கொம்பனி வளத்தோடயே இருக்குது. எப்படி கொம்பனியால் வந்துச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அப்படியே நிற்கி இந்த ஆட்டோ. நீங்கள் கனவர் கேட்டிருந்தீங்க இந்த ஆட்டோக்கள் ஏவியூ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது முதல் வந்த ஆட்டோக்கள் என்ன விலை போகுதுன்றதை நான் இந்த வீடியோவில் அந்த விலையில சொல்கிறேன். இது வந்து வந்தபடியே நிற்கு. ஏவியூ நம்பர் இருபது எழுபத்தி மூன்று. இன்ஜின் வளங்கள் எல்லாம் எப்படி கம்பெனியால் வந்துச்சு அதே மாதிரியே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஆட்டோ. அங்கே ஸ்டிக்கரும் அடிச்சிருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. அதாவது கம்பெனியால் வந்தபடியே நிற்கி எந்த ஒரு மேற்கொண்டு எந்த ஒரு சோடினையும் செய்யப்படாத ஆட்டோ. டயர் வளங்கள் எல்லாம் புதுசாகவே இருக்குது. தற்சமயம் இந்த ஆட்டோ வந்து யாழ்ப்பாணத்தில் பன்னெண்டு லட்சம் ரூபா போகுது. இப்படியான ஆட்டோக்கள் பன்னெண்டு லட்சம் ரூபா. ஏன்னா புது ஆட்டோ வந்து இப்போ பத்தொம்பது லட்சம் ரூபா போய்க்குள்ள இந்த ஆட்டோக்கள் வந்து தற்சமயம் பன்னெண்டு லட்சம் ரூபா போய்க்கொண்டிருக்கு. நான் இந்த ஆட்டோ வந்து வாங்கினது பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு. தற்சமயம் யாழ்ப்பாணத்தில் இப்படியான auto A V U, A V R, A V T, A V K நம்பர்கள், அதாவது பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபதுக்கு உட்பட்ட ஆட்டோக்கள், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதில் பதிவு செய்யப்பட்ட ஆட்டோக்கள் பன்னெண்டு லட்சம் ரூபா, பதிமூன்று லட்சம் ரூபா போகுது. சோடினை இல்லாமல் கொம்பனி வளங்களோட. பாருங்க, இப்படி கொம்பனியால் வந்தபடியே இருக்குது. வெறும் நாற்பத்தி மூவாயிரம் தான் ஓடி இருக்குது. கன பேர் கேட்டிருந்த நீங்கள் என்ன விலை போகுது ஆட்டோ யாழ்ப்பாணத்தில் எங்கே வாங்கலாம் ஆட்டோன்றதை நான் இந்த ஆட்டோ வாங்குறதுக்குரிய வீடியோ நான் அடுத்த வீடியோவில் நான் போடுவேன். ஆட்டோ வீடியோக்கள் அதில் நீங்கள் பார்த்து தொடர்பு கொண்டு நீங்கள் ஆட்டோக்களை வாங்கி கொள்ளலாம். இது நான் வாங்கின பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு. எனக்கும் இதே மாதிரியான ஆட்டோ தான் விருப்பமானதா. ஏனென்றால் எனக்கு வந்து சோடினை சோடித்த ஆட்டோக்கள், ஆட அலங்காரப்படுத்தப்பட்ட ஆட்டோக்கள் விருப்பம் இல்லை. ஏனென்றால் கொம்பனி வளங்களோட உள்ள ஆட்டோக்களை கூடுதலான ஆட்கள் விரும்புவினம். சில பேர் படிகள் சில எல்லாம் இளைஞர்கள் தான் சோடித்த ஆட்டோக்களை விரும்பினோம். எங்கள் சில பேருக்கு அலங்கரிக்கப்பட்ட ஆட்டோக்கள் விருப்பமாக இருக்கும், சில பேருக்கு ஒரிஜினல் கொம்பனி வளங்களோட இருக்கிற ஆட்டோக்கள் விருப்பமாக இருக்கும். அப்படியான ஆட்களுக்கு நீங்கள் ஆட்டோ வாங்குறேன்னு சொன்னால் நான் அடுத்த வீடியோ ஒன்று போடுவேன். ஆட்டோ வீடியோ என்ன விலை போகுது அப்படின்றத. இது வந்து ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் குட்சிலையோட இருக்குது. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டு ஆறு வருஷம் வரும். அப்படியே ஒரு தனிப்பாவனையில் ரெண்டு ஆட்டோ தான், ஒரு கை பாவனையில் ரெண்டு ஆட்டோ.
இப்படியான ஆட்டோ நீங்கள் எடுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கடை நம்பரை நான் தருவேன். நல்லது, இன்னும் ஒரு கட்டமாக அடுத்த கட்ட வீடியோ நான் ஆட்டோ வீடியோ போடுவேன். அதில் நான் நம்பர் போடுவேன். விரும்பினாக்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தற்சமயம் கூடுதலான ஆட்டோ உங்களுக்கு தெரியும், கூட சில பேர் கூடுதலான விலை போட்டு விற்கணும். ஆனால் இப்போ போகிற விலைகள் வந்து இதுதான் விலை. யாழ்ப்பாணத்தில் வந்து இப்போ ஆட்டோக்கள் இந்த விலை வந்து சரியாக சரிவடைஞ்சிருக்கு, வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏனென்றால் ஆட்டோ இறக்குமதி, வாகனங்கள் இறக்குமதி, புது வாகனங்கள் வந்திருக்கு. ஆட்டோ எல்லாம் பத்தொம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா தான் ஆட்டோன்ற விலை. பதிவுக்கு இருபத்தையாயிரம், இருபது லட்சத்தி இருபத் இருபதனாயிரம் ரூபா முடியும் புது ஆட்டோ. இது இப்போ பழைய ஆட்டோக்கள் வந்து கூடுதலாக பத்து லட்சம் ரூபாய்க்குள்ளே தான் போகுது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டாம் ஆண்டு ஆட்டோக்கள், ரெண்டாயிரத்தி இருபது ஆட்டோ பன்னெண்டு லட்சம் அப்படி போய் கொண்டிருக்கு. கூடுதலான விலை கொடுத்து ஆட்டோக்களை வாங்காதீங்க. இது வந்து பேட்டரிகள் எல்லாம் புது பேட்டரி, எக்ஸ்ட்ரா வீல் எல்லாம் ஒரிஜினல் கம்பெனி எக்ஸ்ட்ரா வீல்லாம் இருக்குது. சில பேர் கேட்டதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். நான் எடுத்த ஆட்டோ என்ன விலை போகுது, யாழ்ப்பாணத்தில் தற்சமயம் என்ன விலை போகுதுன்றதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். நீங்களும் கூடுதலான காசில் கொடுத்து ஆட்டோ எடுக்காதீங்க. ஏன்னா ஆட்டோக்கள் இந்த விலை சரியான குறைஞ்சு கொண்டு போகுது. அதாவது கியூ நம்பர்கள் டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ எல்லாம் மூன்று லட்சம் நாலு லட்சம் ரூபாய்க்கு போய் கொண்டிருக்கு. இன்றைக்கு யாழ்ப்பாணத்தின் விலை வந்து இப்படியான ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டு ஆட்டோ பன்னெண்டு லட்சம் பதிமூன்று லட்சம். சில பேர் சோடிச்சு மேலதிகமான அலங்காரம் பண்ண ஆட்டோக்களை பதினாலு லட்சம்னு சொல்லினோம். அப்படி போய் கொண்டிருக்கு. நான் உங்களுக்கு அடுத்த கட்டமான ஆட்டோ எங்கே இருக்குது, என்ன விலைன்றதை நான் ஒரு வீடியோ போடுவேன் ஒரு சேல்ஸில். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.